நீங்கள் ஆடு இல்லை...தமிழகத்தை அதிரச் செய்த கிறிஸ்மஸ் தாத்தா பேச்சு, பாஜக கொண்டாட்டம். பாஜக மட்டுமே மக்களை மத ரீதியாக பிரிக்காமல் இந்தியர்கள் என்ற முறையில் ஆட்சி செய்வதாக பாஜக மாநில தலைவர் annamalai குறிப்பிட்டு வந்தார். annamalaiயின் இந்த கருத்திற்கு தற்போது கிறிஸ்துவ பெரியவர் ஒருவர் கொடுத்த பதில்தான் சமூக வலைதளங்களை அதிரச் செய்திருக்கிறது. annamalai உங்களை ஆடு என கிண்டல் செய்கிறார், நீங்கள் ஆடு இல்லை ஆடு மேய்ப்பர் என கூறி மோகன் சி லாசரஸ் செய்த பித்தலாட்டத்தை புட்டு புட்டு வைத்திருக்கிறார். அதிலும் நான் கத்தோலிக்க மதத்தைச் சேர்ந்தவன் என கூறி பாஜகவையும் annamalai பற்றியும் குறித்து christmas தினத்தில் நான் சொல்கிறேன் என அவர் குறிப்பிட்ட தகவல்கள் தான் தற்போது இணையத்தை ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறது.
நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இன்று உலகம் முழுவதும் கிறிஸ்து பிறப்பு பிறவிழாவை கிறிஸ்தவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நமது நேயர்களுக்கும் என்னுடைய christmas பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு, அதோடு இன்று நடக்கின்ற அரசியல் சூழ்நிலைகளை பற்றியும் ஓரிரு வார்த்தைகள் தெரிவிக்க விரும்புகிறேன். நான் என்னுடைய தீபாவளி வாழ்த்துக்கள் தெரிவித்த அந்த நேரத்தில் நமது தமிழகத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக annamalai அவர்களை பற்றி சில செய்திகளை சொல்லியிருந்தேன். கிறிஸ்தவத்தில் பைபிளில் சொல்லியிருக்கின்ற கடவுளுடைய பிரதான வரங்களாக ஏழு வரங்களை சொல்லியிருக்கிறார்கள். The gift of Holy Spirit, wisdom, intelligence, prudence, knowledge, courage, piety, fear of God. இந்த ஏழு பிரதான வரங்களை annamalai அவர்கள் முழுமையாக பெற்றிருக்கிறார் என்று நான் அந்த என்னுடைய தீபாவளி வாழ்த்துக்களில் சொல்லி, அவரை ஒரு அவதார புருஷனாக தமிழகத்தை திருட்டு திராவிட கூட்டத்திடமிருந்து மீட்க வந்த அவதார புருஷராக நான் அன்று குறிப்பிட்டிருந்தேன்.
இன்று அதில் ஒரு சில விஷயங்களை பற்றி விளக்கமாக சொல்லியும் இருந்தேன். அவருடைய துணிச்சல், கரேஜ், அவருடைய புத்திசாலித்தனம், அவருடைய ஞானம். ஆனால் அந்த நேரத்தில் நான் அவருடைய கடவுள் பக்தியையும் கடவுள் மேல் கொண்டிருக்கின்ற அவருடைய நம்பிக்கையையும் சொல்ல விட்டிருந்தேன். இப்போது அந்த இரண்டு விஷயத்தையும் பற்றி நான் உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்கு விரும்புகிறேன். சமீபத்தில் என் மண் என் மக்கள் பயணத்தின் போது அவர் வேளாங்கண்ணி ஆலயத்திற்கு சென்றிருந்தார். அப்போது இதுவரையும் பாரதிய ஜனதா கட்சி ஒரு தலைவருக்கு இல்லாத அளவில் கிறிஸ்தவ மக்களும் அந்த கிறிஸ்தவ அங்கிருந்த அந்த குருக்களும் அவரை அன்பு கூர்ந்து வரவேற்று ஆலயத்திற்குள் அழைத்துச் சென்றதை பார்த்தேன். அழைத்துச் சென்று அவருக்கு ஆசீரும் வழங்கியதை பார்க்க முடிந்தது. இது ஒரு நல்ல தருணம். தமிழக மக்களில் கிறிஸ்தவர்கள் மத்தியில் முதல் முதலாக கத்தோலிக்க கிறிஸ்தவத்திலிருந்து annamalai அவர்களுக்கு ஆதரவு வந்திருக்கிறது. இதுவரையில் அவருக்கு எதிராகத்தான் கிறிஸ்தவம், அவருக்கு மட்டுமல்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு முழுமையாக எதிராகத்தான் கிறிஸ்தவர்கள் செயல்பட்டு வந்தார்கள். கடந்த தேர்தலின் போது இங்கே நாலுமாவடியில் ஒரு போதகர் இருக்கிறார், மோகன் சி லாசரஸ். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், தமிழகத்தில் மிக அதிகமான கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை தன்பால் இழுக்கின்ற சக்தி பெற்ற ஒரு மனிதர். ஆனால் குருடர் பார்வை பெறுகிறார்கள், செவிடர் கேட்கிறார்கள், முடவர் நடக்கிறார்கள் என்று முழுக்க முழுக்க ஒரு ஏமாற்று பித்தலாட்டத்தை அங்கே நடத்தி கொண்டிருக்கும் அந்த நபர் கடந்த தேர்தலின் போது, பாராளுமன்ற தேர்தலில் மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி மீண்டும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஃபாஸ்டிங் பிரேயர் இருந்தார். பல நாட்கள் இரவு முழு இரவு ஜபம் என்று மோடி அரசுக்கு எதிராக மிகப்பெரிய சேலஞ்சை விடுத்தார். ஆனால் நடந்தது முன்னூறுக்கு மேற்பட்ட தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. இந்த முறையும் அவர் அதே போன்று ஃபாஸ்டிங் பிரேயர் இருக்க வேண்டும், இருந்து நானூறுக்கு அதிகமான தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று மோடி மீண்டும் பிரதமராக வர வேண்டும் என்கின் என்பது நமது எல்லோருடைய ஆசையாக இருக்க வேண்டும். அவர் உடனடியாக இந்த christmas பெருவிழா முடிந்தவுடன் அவருடைய ஃபாஸ்டிங் ப்ரேயரை ஆரம்பிக்க வேண்டும். உண்மையில் ஃபாஸ்டிங் ப்ரேயர் என்று சொன்னால் வேதாகமத்தில் நாற்பது நாட்கள் உண்ணாமலும் குடிக்காமலும் பாலை நிலத்துக்கு அல்லது வனாந்திரத்திற்கு சென்று இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான ஃபாஸ்டிங் ப்ரேயர். கிறிஸ்து சொல்லிய ஃபாஸ்டிங் ப்ரேயர் அதுதான். இந்த கயவர், இந்த மோகன் சி லாசரஸ் மக்களை ஏமாற்றி ஒரு நாள் ஒரு வேளை உணவை தவிர்த்துவிட்டு அடுத்த நேரம் மூக்கு பிடிக்க முழுமையாக வயிற்றை நிரப்பிக்கொண்டு ஃபாஸ்டிங் ப்ரேயர் என்று ஏமாற்றி கொண்டிருக்கிறார். இந்த நல்ல நாளில் மீண்டும் மீண்டும் அவர்களை பற்றி சொல்லுவதை விடுத்து தமிழகத்தில் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள் மிக அதிகமாக அந்த மழையால் பாதிக்கப்பட்டு அந்த மக்கள் இன்னும் முழுமையான ஒரு ரெஸ்கியூ ஆபரேஷன் முடியவில்லை, அதிலிருந்து விடுபடவில்லை. அந்த மக்களுக்காக அந்த பாலனேசு, அந்த கருணாமூர்த்தி, மாட்டுக்கொட்டிலில் பிறந்த அந்த தெய்வம் ஆடுகளின் நல்ல மேய்ப்பன் என்று சொல்லி தனது மக்களை நானே நல்ல மேய்ப்பன் என்று சொல்லி வழிநடத்திய அந்த இறைவன் அந்த மக்களுக்கு ஆறுதலை அளிக்க வேண்டும். நமது ஆட்டுக்குட்டி என்று வர்ணிக்கப்படுகின்ற நமது மாநில தலைவர் annamalai அவர்கள் அதில் பெருமை கொள்ள வேண்டும். அவர் ஆட்டுக்குட்டிகளின் ஆடுகளின் மெய்ப்பனாக தமிழக மக்களுக்கு இருந்து இந்த திருட்டு திராவிட கூட்டத்தில் இருந்து நமது மக்களை மீட்டெடுத்து தமிழகத்தை ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வார் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை என்னுடைய கிறிஸ்தல் பெருவிழா வாழ்த்துக்களை நேயர்களுக்கு சொல்லி அமைகிறேன். வணக்கம்.